Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சந்திரன். ஸோ சந்திரன் வந்து நல்ல நல்ல நிலையில் சிறப்பாக இருக்குது. அதுவும் பூச நட்சத்திரத்தில் இருக்கும்போது முதல் அந்த ஒரு ஒரு நாள் மட்டும் திங்கக்கிழமை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா வந்து எட்டில் சனி, அந்த சனியுடைய நட்சத்திரத்தில் போகிற காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலன்களாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதியான சூரியன் ரெண்டாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து ஏழில் இருக்கார். ஸோ ஏழில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், இப்போது பதினாறாம் தேதிக்குள்ளே மாறிடுவார். ஸோ அதுவரை வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கார். ஸோ ஏழில் இருக்கும்போது புதன்கிழமை வரை வந்து அது ஏழில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை மேலே எட்டில் போய்டுவார். ஸோ அதனால் வந்து புதன்கிழமை வரை நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எட்டில் போகும்போது நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், நிறைய இப்படி ஆகிடுமா அப்படியான ஒரு மன பயங்கள், அதனால் வந்து தூக்கம் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும். புதன்கிழமைகளை தேவையில்லாத தர்க்கங்களை எல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. வீடு விற்பனை, தாயாரோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதியான சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னும் போது அது ஒன்பதில் இருக்கார். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கணும், வந்து ஒரு பெரிய பணம் வர்றதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகளையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெரிய லாபங்கள், தந்தை சார்ந்த விஷயமும் வெளிநாட்டில் இருக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். இதில் வந்து ஒரே சின்ன விஷயம்னா அது இந்த ஒரு ஒரு வாரம் சுக்கிரன் வந்து உத்திரட்டாதியில் போகிற இந்த காலகட்டத்தில் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு எமோஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா அது உத்திரட்டாதியில் போகும்போது கொஞ்சம் அந்த அது வந்து ஏழாம்ன்றது எட்டில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் கொடுக்கும். பட் ஆனால் ஒரு பெரிய பாதிப்புகளை கொடுக்கும், பெரிய பாதிப்புகளை திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. பட் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் அதிர்ஷ்டங்கள் வருங்கிறத ரொம்பவும் நினைவில் வச்சுக்கணும். ஸோ அதனால் அதை பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதிக்கு அப்புறம் ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல், குழந்தைகளோட பிடிவாதத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அலைச்சல்கள் கொடுக்குறது, ஆனால் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் கண்டிப்பாக வருங்க. சார் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பெரிய வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வேலையில்லாரும் வேறு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், எட்டில் உள்ள சனி வந்து குருவுடைய சாரத்திலிருந்து இப்போ குரு பதினொன்றில் இருக்கும் பெரிய லாபங்களையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் விபரீத ராஜ யோகங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இது யாருக்கெல்லாம் நடக்கும்? கடகலக்கணமாக வந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான குரு பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது பெரிய பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, ஒரு பரிவர்த்தனை ஒரு பரிவர்த்தனை யோகமாக செயல்படும் போது சுக்கிரனும் குருவும் ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சிறப்பான யோகங்கள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுத்துரும். பட் இருந்தாலும் அது என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னா அது பாதகாதிபதியுடைய பரிவர்த்தனையாக இருக்கும்போது கொஞ்சம் நம்ம எக்ஸ்பெக்டட் லெவல், நீ வந்து ஒரு ஆயிரம் ரூபா எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா கிடைக்கும். ஒரு பத்து பர்சன்ட்லேருந்து ஒரு இருபது பர்சன்ட் கம்மியாக கிடைக்கும். பட் ஆனால் லாபங்களும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறமா தான் தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சல், சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் பெரிய லாபங்களை கண்டிப்பாக அள்ளி கொடுத்துருங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா குருடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான வாழ்க்கை, ஒரு வாழ்க்கை சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு. வெளிநாடு போகணுன்றவங்களாம் திடீர் வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குதுங்க. ஸோ இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடகலக்கணமாக இருந்த சூரிய தசாபுத்தி சூரியன் சூரியன் வந்து இரண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஏழில் இருக்கும் சிறப்பான பலன்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கான கொஞ்சம் செலவினங்கள், கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடகலக்கணமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா, ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து உங்களுக்கு வந்து ஒன்று இரண்டு மூன்று இதில் போகும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடகலக்கணமாக வந்து செவ்வாய் தசா பார்த்திங்கன்னா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்போது செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியாக இருந்தது பண்ணி கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. கடகலக்கணமாக வந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதிலிருந்து அது வந்து சனியுடைய சாதனமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகள். வெளிநாட்டில் இருக்கும் தந்தை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கருத்து மோதல்கள், வெளிநாட்டில் இருக்கும் கொஞ்சமாக சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகலக்கணமாக வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு குருவின் விஷயங்களில் வந்து பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்தா வேலையிலும் சரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி நல்ல ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கடக லக்னமாக இருந்து சனி தசை, சனி வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கார். ஸோ எட்டில் இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் விபரீத ராஜயோகங்களையும் தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து புதன் தசை வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து ஏழில் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நிறைய விஷயங்களுக்காக வந்து ஒரு எடுத்த முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஆனால் அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்க தான் செய்யும். கடக லக்னமாக வந்து கேது திசை வந்து கேது வந்து மூன்றிலிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் சிறப்பான விஷயங்கள், நல்ல வெற்றிகள், உங்கள் முயற்சிகளுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ கடக லக்னம் வந்து சுக்கிர திசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனை வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்துக்களோ வண்டி வாங்கலோ வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது. ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மிக் கிரகங்கள். ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாகத்தான் ராகு கேதுகள் இருக்கும். ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணுன்னா, அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலபுருஷனுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்றுங்கிற ஒரு கட்டத்தை க தாங்கி தான் வருது. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, இது காம ரீதியான, இது காம திரிகோணம்னு சொல்லும். ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காமம் ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு. கேதுங்கிறது வந்து ஒன்று ஐந்து பதினொன்றுங்கிற ஒரு காலபுருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒம்போதை தாங்கி வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள், அது மட்டும் இல்லை தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம், குரு துரோகம், அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது, நம்ம வம்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது, அதை பொருள் ரீதியான விஷயங்களை ம மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது. ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகு. பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வருவது வந்து கேது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும். ஸோ இதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டன் ஏதாச்சும் வந்து ராகு ஏடா கூடம் அப்படி மாட்டியிருக்குன்னா, ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறது, நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து சொத்துக்கள் அபகரிக்கிறது, குழந்தைகளை வந்து கருக்கலைப்பு பண்ணுறது, என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது, எனக்கு சொத்து வேணும் அது வேணும், பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவனை டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது. ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது, அது குரு கேது ஒன்றா இருக்குது, குரு பார்வையில் கேது இருக்குது. ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது.
அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாட்டுற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சித்தர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது இது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணும், கருப்பண்ணன், கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும்போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக. அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வருதோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கேதுடைய தொடர்பு வந்துடும். குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கேதுடைய தொடர்புகள் வந்துடும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள், சிறப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும். இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும். உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.